நான் கட்சி ரீதியான கருத்தாக இதனை சொல்லவில்லை. இது என்னுடைய Shritharan ஆக நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தினூடாக நாங்கள் அதனை
ஆகவே நீங்களும் இங்கே ஒரு அடிப்படை விடயத்தை, இலங்கை தீவிலே இனவாதம் இருக்கிறது. இந்த இனவாதத்திலிருந்து தமிழர்கள் தங்களை தற்காத்துக் கொள்வதாக இருந்தால் எங்களுடைய
ரணில் விக்ரமசிங்க இன்றைக்கு யாராலையும் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி இல்லை. அவர் யாருக்கும் பொறுப்பு சொல்ல வேண்டிய தேவையும் கடப்பாடும் இல்லை. அவர் நினைச்சிருந்தால்
எதிர்காலத்துல வந்து இளைஞர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குதா?
அந்த அடிப்படையில் நானும் அப்படி ஒரு பட்டியலிருந்து வந்தவன் தான். இளைஞனாக இங்கு வந்து
பணபலம் இல்லாட்டி பொருளாதார பின்னணி இருக்கிற வேட்பாளர்களா தான் தெரிவு செய்வீர்களா, இல்லாட்டி ஒரு சாதாரண இளைஞர்களுக்கும் அந்த வாய்ப்பு கொடுப்பீர்களா?
எந்த அலை அடிக்குதோ அலையோட சேர்ந்து போவோம்ன்ற சிந்தனை இளைஞர்களுக்கு வருதே ஒழிய உண்மையா தங்களோட கொள்கைகளுக்காகவும் தங்கள் நம்புற விஷயத்துக்காகவும் நின்றா தோத்துருவோமோன்ற பயம் இருக்குது.
இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் நாங்களா கட்சி சீட் தர மாட்டோம், சரியா? ஏனென்று சொன்னால்
அரசியல் தலைவர் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான சில சலுகையின் அடிப்படையில் இந்த மதுபான நிலையங்களை அமைப்பதற்கான அனுமதி என்பது வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த முறை
ஒரு அநாகரிகமான ஒரு அரசியல் சேறு பூசுகின்ற நிகழ்வாக நான் பார்க்கிறேன். குறிப்பாக எனக்கு ஒரு தனிப்பட்ட ரீதியில ஒரு நடந்த ஒரு விடயத்தை நான் சொல்ல முடியும். என்னுடைய கட்சி செயலாளர், அதாவது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடைய செயலாளர்.
எனவே பொது வேட்பாளர் என்பது எங்களுடைய இனத்தினுடைய ஒரு அடையாளம். அதே நேரத்தில் அந்த இரண்டாவது வாக்கு சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு கொடுத்து இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக.
நேற்றைய தினம் தமிழ் அரசியல் தலைவர்களுடனான சர்வகட்சி இளையோர் சந்திப்பு கோலிஷன் ஃபார் இன்க்ளூசிவ் இம்பேக்ட் நிறுவனத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் வலம்புரி ஹோட்டலில் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் Shritharan, கஜேந்திரன், Angajan Ramanathan, முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் அனந்தி சசிதரன் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் உமாச்சந்திரா பிரகாஷ் ஆகியோர் உரை நிகழ்த்தியிருந்ததுடன் இளைஞர்களின் கேள்விகளுக்கு பதில்களையும் வழங்கியிருந்தனர். இதன்போது வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் தங்களின் நிலைப்பாடு என்ன என்பது குறித்து அவர்கள் விளக்கியிருந்ததுடன் இளைஞர்கள் எந்தெந்த விடயங்களை முன்னிறுத்தி தமது வாக்குகளை பிரயோசனப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாகவும் கலந்துரையாடியிருந்தனர்.
இதனைத்தான் அண்மையிலே நாங்கள் எங்களுடைய கட்சியிலே பேசப்பட்டது. சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வு பற்றி அல்லது சமஷ்டி அடிப்படையில் அதிகாரங்களை மீண்டும் பறிக்க முடியாமல் ஒரு சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வு ஒன்றுக்கு இணைந்த வடகிழக்கில் பேசுவதற்கு தயாரிந்த எந்த வேட்பாளர் தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்கிறாரோ அவருடைய கருத்துக்கள் தொடர்பில் நாங்கள் பரிசீலிக்க தயார்.
என்ற கருத்தையும் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். அதனால்தான் அப்படி ஒன்று வந்தால் பார்க்கலாம், இல்லையோ எங்களுடைய கோரிக்கை என்பது சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு என்பதையும் வலியுறுத்தி இந்த முக்கியமான கோரிக்கைகளின் அடிப்படையில் மிக முக்கியமாக சர்வதேச சமூகம் இன்றைக்கு பலரும் ஓடி திரிஞ்சு ஏன் நீங்கள் பொது வேட்பாளர் நிறுத்துறீங்கள் என்று கேட்கிற அளவுக்கு ஒரு களம் இருக்கின்றால் காரணம் இது சர்வதேச சமூகத்துக்கும் ஒரு அழுத்தம். ஏன்னா மக்களுடைய ஜனநாயக ஆயுதமான வாக்குச்சீட்டு அங்கு பலம் பெறும். எங்கள்கிட்ட இப்ப துப்பாக்கி இல்லை, நாங்கள் துப்பாக்கி தூக்கினாக்கள், ஆனால் இப்ப துப்பாக்கி எங்களோட கையில இல்லை. தமிழீழம் கேட்டாங்க, சில பேர் அது கனன்று கொண்டிருக்கலாம், ஆனால் இப்ப நாங்கள் வெளியே சொன்னா அது எல்லாருக்கும் பிரச்சனை. அதே நேரம் நாங்கள் இணைந்த வடகிழக்கில் ஒரு சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு என்பதை வலியுறுத்துவதற்கு எங்களுக்காக இந்த நிலைமையை நாங்கள் கேட்கிறோம். ஆகவே இது ஒரு நல்ல களம். இந்த களத்தில் எங்களுடைய கருத்து, நான் கட்சி ரீதியான கருத்தாக இதனை சொல்லவில்லை, இது என்னுடைய Shritharan ஆக நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தினூடாக நாங்கள் அதனை வலியுறுத்துகிறோம். ஆகவே இளைய தலைமுறை இன்றைக்கு சில விஷயங்களிலிருந்து நீங்கள் தள்ளி தள்ளி போய்கொண்டிருக்கிறீர்கள். சிலருக்கு போராட்டத்தினுடைய வழிகள் தெரியாமல் போகிறது, அல்லது போராட்டத்தினுடைய கடந்த கால வரலாறுகள் அவர்களுடைய மனங்களுக்கு கொண்டு செல்லப்படுவதில்லை. அதனால்தான் இது எங்களுக்கு தேவையான ஒன்று என்ற அடிப்படையில் எங்களிடம் இருக்கிற இந்த மிகப்பெரிய ஜனநாயக ஆயுதமான வாக்குச்சீட்டை பயன்படுத்தி நாங்கள் இந்த பொது வேட்பாளர் கூடாக ஒரு செய்தியை சர்வதேச சமூகத்துக்கு சொல்லுவதற்கான ஒரு களமாக இந்த தேர்தலை பயன்படுத்தலாம் என்பது என்னுடைய கருத்து.
நான் நம்புறேன் எங்களுக்கு இன்றைக்கு தேவைப்படுவது இந்த உணர்வு சாணிக்கியத்தனமான அரசு. இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய இருப்பை தக்க வைத்தால்தான் இன்றைக்கு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற இலட்சியம் அனைத்துமே சாத்தியமாகும். அப்ப இந்த இருப்பை தக்க வைக்கிறதுக்கு இன்றைக்கு இளம் சமுதாயம் நாங்கள் இழந்து கொண்டு போற பட்சத்துல எப்படி எங்களுடைய இருப்பை நாங்கள் தக்க வைக்க முடியும்? எங்களுடைய ஏஜிங் பாப்புலேஷனை வச்சுக்கொண்டா, ஏன்னா நாங்க இங்க முதியோர் சங்கம் நடத்துறோம். இன்றைக்கு எப்படி ஒரு சமூகத்தை கட்டி எழுப்புறது, இன்றைக்கு எப்படி ஒரு பிரதேசத்தை கட்டி எழுப்புறது? அப்ப இன்னைக்கு நாங்கள் அவர்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு என்ன செய்ய வேண்டும், அவர்களுக்கான தொழில் வாய்ப்புகள் என்னத்தை உருவாக்க வேண்டும், அவர்களை இங்கே வைத்துக் கொண்டால் தானே நாங்கள் இன்றைக்கு சொல்லுகின்ற தமிழீழமாக சாத்தியமா? அப்ப இன்றைக்கு நாங்கள் இதுவரை காலமும் போய்கொண்டிருக்கிற திசை பல திசைகள் பல முயற்சிகள் செய்திருக்கிறோம். அண்ணன் Shritharan அண்ணன் சொன்னார், கடந்த காலங்களில் எடுத்த முயற்சிகளை பற்றி பேசியிருந்தார். நிச்சயமாக அது நிதர்சனமான உண்மை. ஆனால் இன்றைக்கு அந்த முயற்சிகள் போலதான் இந்த பொது வேட்பாளர் ஏற்கனவே எடுத்த ஒரு முயற்சி, அதனூடாக இன்றைக்கு என்ன சாத்தியம், நாங்கள் என்னத்தை அடைஞ்சிருக்கிறோம்ன்றதை அதிலிருந்தும் நாங்கள் ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்க்கக்கூடியதாக இருக்கு.
ஆனா இன்றைக்கு இந்த முயற்சி யாரும் எடுக்கலையே. இன்றைக்கு எங்களுடைய மக்களை முதல் நாங்க வாழ வைப்போம். இன்றைக்கு எங்களுடைய மக்களை நாங்க முதல் எழுப்புவோம், அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வோம். இன்றைக்கு அவர்களை தன்னிறைவாக்குறதுக்கான முயற்சி எடுப்போம். பொருளாதார ரீதியாக அவர்களை பலப்படுத்துவோம். எங்களுடைய பிரதேச அபிவிருத்தி ரீதியாக நாங்கள் பலப்படுத்துவோம்.
அப்ப இதிலே நான் சொல்ல வருகிற விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், ஒரு போராட்டம் ஒன்று நடைபெறுகிறது என்பதற்கு, ஒரு அநியாயத்துக்கு எதிராக ஒரு போராட்டம் ஒன்று நடைபெறுகிற பொழுது நாங்கள் இந்த மக்கள் கும்பலில் கோவிந்தா என்று சொல்லி பின்னால் ஓடினார்கள். அவர்கள் அதன் காரணமாகத்தான் ஒரு ஊழல்வாதிகள் அகற்றப்பட்டு இன்னொரு ஊழல்வாதி இந்த அதிகாரத்துக்கு கொண்டு வரப்பட்டார். இந்திய மேற்குக்கு சார்பான ஒருவர், இந்த மக்கள் விரும்பிய ஒருவர் அல்ல. அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் 100க்கு 100% விரும்பாத ஒரு நபர் தான் அந்த அறகலையக்கு பிறகு பதவியேற்றிருந்தார். இது எவரும் மறக்க முடியாது. அப்ப இது எதனை காட்டுகிறது என்று சொல்லி சொன்னால், நான் இதிலிருந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிற விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், நீங்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறீர்கள் என்று சொல்லி சொன்னால், நீங்கள் ஒரு இயக்கத்தை, ஒரு ஜனநாயக அரசியல் இயக்கத்தை கட்டியெழுப்புங்கள். உங்களுக்கென்று ஒரு தலைவரை தெரிவு செய்யுங்கள். அந்த தலைவரின் கீழ் ஒரு கொள்கையை முன்வைத்து ஒரு மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஒரு மக்கள் இயக்கமாக நீங்கள் எழுந்து எழுச்சி கொள்ளுங்கள். அந்த தலைவரை அதிகாரத்துக்கு கொண்டு வருவதற்கான வேலையை செய்யுங்கள். இல்லை என்று சொல்லி சொன்னால் நாங்கள் நடத்திய போராட்டம் என்பது வந்து எந்த வகையிலும் வந்து எங்களுடைய மக்களுக்கு, எங்களை பொறுத்தவரையிலே யார் வந்தாலும் நிலைமை ஒன்றுதான். ஆனால் சிங்கள மக்களுடைய நிலைமை கூட பரிதாபமாக தான் இருக்கிறது வந்து. ஆகவே பொறுப்புக்கூறல் நடைபெற்றதா? எங்களுடைய இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறல் ஒரு பக்கம் விடுவோம். இந்த நாட்டை கொள்ளையடித்தார்கள் என்று சுப்ரீம் கோர்ட் கூட சொல்லியிருக்கிறது. இந்த நாட்டினுடைய பொருளாதார வீழ்ச்சிக்கு மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, பசில் ராஜபக்ச உட்பட சிலருடைய பெயரை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறது. இவர்கள் தான், இவர்களுடைய செயல்பாடுகளால் தான் இந்த நாடு வங்குரோத்து நிலைக்கு போனது என்று சொல்கிறார். அவர்களுக்கு எதிராக இந்த பொருளாதார குற்றங்களுக்காக தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறதா? அவர்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட ஏதாவது வந்து திரும்ப பெறுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா? இல்லை. இவர்களை வைத்துக் கொண்டே தங்களுக்கு வேண்டப்பட்ட ஒருவரை அதிகாரத்துக்கு கொண்டு வந்து அவரையும் இந்த பொருளாதார குற்றவாளிகளையும் போர் குற்றவாளிகள் இனப்படுகொலையாளிகளையும் பாராளுமன்றத்தில் வைத்து இந்திய மேற்குக்கு தேவைப்பட்ட அனைத்து முடிவுகளும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் அவர்கள் வெற்றி கண்டிருக்கிறார். இவ்வளவுதான் நடந்தது. ஆகவே நாங்கள் சிந்தித்து செயல்படவில்லை என்று சொன்னால் தொடர்ச்சியாக இதுதான் நடைபெறும். அந்த போராட்டத்திலே நின்று அந்த பொருளாதார குற்றவாளிகளை, ராஜபக்சர்களை அகற்றுவதற்காக போராடியவர்கள் ரணில் விக்ரமசிங்கவும் அந்த போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கியிருந்தார். ஆனால் அந்த மாற்றம் நடைபெற்ற பிற்பாடு அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட பலர் நீதிமன்றங்களால் தண்டிக்கப்பட்டார்கள். போலீசாருடைய விசாரணை கெடுபிடிகளால் மிக மோசமான துன்பங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தார்கள். ஆகவே நான் இந்த அமைப்புகளிடம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிற விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், நீங்கள் சும்மா இன்க்ளூசிவ் இம்பேக்ட் என்று சொல்லி நீங்கள் சொல்றதன் மூலமாக ஒரு நாளும் மாற்றத்தை கொண்டு வர முடியாது. ஒரு காலத்திலே ஒரு ஒடுக்கப்பட்ட இனம் விடுதலை பெற வேண்டுமாக இருந்தால் அவர்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த அடிப்படையிலே தான் இடதுசாரி புரட்சிகள் எல்லாமே வந்து நடைபெற்றிருக்கிறது. ஆகவே நீங்களும் இங்கே ஒரு அடிப்படை விடயத்தை, இலங்கை தீவிலே இனவாதம் இருக்கிறது. இந்த இனவாதத்திலிருந்து தமிழர்கள் தங்களை தற்காத்துக் கொள்வதாக இருந்தால் எங்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு தீர்வு எட்டப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் நின்று கொண்டு நீங்கள் வந்து உங்களுடைய காரியங்களை முன்னகர்த்த வேண்டும்.
2020ஆம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு வரும்போது பலர் சொன்னார்கள் இறக்குமதி அரசியல் என்று. இன்று வரை எதிர்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களை கொண்டு வந்து வைத்தியசாலைகளாகட்டும் கல்வி நிறுவனங்களாகட்டும் பல அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றேன். என்னுடைய ஆதரவு இம்முறை போட்டி போடக்கூடிய ஐக்கிய மக்கள் கூட்டணியுடைய தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தொலைபேசி சின்னத்துக்கு தான் நான் கொடுக்கிறேன். அதுக்கு காரணம் இளைஞர்கள் இளைஞர்களாக வாழ்வதற்கான ஒரு கட்டமைப்பு என்பது எங்களுடைய ஒரு கன்செப்டா இருக்குது. இது மாத்திரமல்லாமல் எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் இந்த இனத்தவர்கள் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமான ஒரு தேர்தல் விஞ்ஞாபனமாக வெளிவர இருக்கிறது. அது வெளிவரும் போது அந்த வித்தியாசம் தெரியும். ஆனா என்னுடைய கேள்வி, சட்டமாக்கப்பட்ட இந்த 25% வெறுமனே உள்ளூராட்சி சபைகளை மாத்திரம் இருக்கக்கூடாது, அது மாகாண சபையிலையும் பார்லிமெண்ட்லையும் கொண்டு வரப்பட வேண்டும். அதற்கு தொடர்ந்து போராட வேண்டும். இன்னொரு விஷயம் இருக்குது, இந்த தேர்தல் காலங்கள்ல பண வசதி கொண்ட அரசியல்வாதிகள் கோடிக்கணக்காக அரசியல்ல பணத்தை செலவழிக்கிறார்கள். செலவழித்து விட்டு அவர்கள் பெறுவது வெறுமனே 20 மில்லியன் ரூபாய் மக்களுக்கான அபிவிருத்தி திட்டங்கள். இந்த விழிப்புணர்வு உங்களிடம் இருக்க வேண்டும். 20 மில்லியன் வருடாந்தம் பெறுவதற்காக நாங்கள் ஏன் கோடிக்கணக்கான பணங்களை தேர்தலில் செலவிட வேண்டும்? எனவே இதற்காக ஒரு தேர்தல் பிரச்சார நிதிய சட்டம் ஒன்று இந்த நாட்டில் கொண்டு வரப்பட வேண்டும். இதற்காக நான் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறேன். என்னை பொறுத்தவரையிலே பெண்கள், இளைஞர்கள் எங்களுடைய அரசியல் அதிகம் வர வேண்டும். ஏனென்றால் நாங்கள் உரிமை சார்ந்து பேசுகின்றோம், தமிழன் ஆள பிறந்த இனம் என்று சொல்கின்றோம். ஆனா இப்ப இன்று நான் பிரச்சார நடவடிக்கைகளுக்கு போகும்போது பல இளைஞர்களுக்கு அரசியல்ல ஆர்வம் இல்லாத ஒரு நிலைமை இருக்கிறது. இந்த அரசியல்ல என்னத்தை நாங்க கண்டுட்டோம், என்ன மாற்றம் எங்களுக்கு கிடைக்கும், நாங்க தான் உழைக்க வேணும், நாங்க தான் சம்பாதிக்கணும், நாங்க தான் வாழ வேண்டும். ஆனால் இந்த அரசியல் மூலமாக என்னென்ன விடயங்களை நாங்க சாதித்துக் கொள்ளலாம் என்பது பலருக்கு தெரியாமல் இருக்கிறது. சட்டத்தில் எங்களுடைய நாட்டினுடைய அரசியல் அமைப்பில் என்ன இருக்குன்னு கூட பலருக்கு தெரியாது.
இன்று ஜனாதிபதியாக இருக்கிற ரணில் விக்ரமசிங்க இன்றைக்கு யாராலையும் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி இல்லை. அவர் யாருக்கும் பொறுப்பு சொல்ல வேண்டிய தேவையும் கடப்பாடும் இல்லை. அவர் நினைச்சிருந்தால் இந்த அதிகாரத்துல இருக்கிற இந்த காலப்பகுதியில எங்களுக்கான ஒரு தீர்வை நோக்கி பயணிச்சிருக்க முடியும். ஏன்னா யாருக்கும் பொறுப்பு சொல்ல தேவையில்லை, யாருமே அவர் கேள்வி கேட்க போறது இல்லை. ஆனால் அவர் அதை செய்யாத ஒரு நிலையில நாங்கள் இன்றைக்கு ஊழல் மோசடியை பற்றி பேசிக்கொண்டோம். இன்றைக்கு ஒட்டுமொத்தமா ஒவ்வொருத்தருமே பேசினோம் ஊழல் மோசடியை பற்றி ஒரு ஆள் ஒரு ஆள் சுட்டி காட்டிக் கொண்டே இருக்குது. ஆனால் இன்றைக்கு மஹிந்த ராஜபக்சவுடைய குடும்பம் இன்றைக்கு இந்த கோத்தபாய நாட்டை விட்டு வெளியேற்றின பொழுது அந்த அந்த குடும்பத்துக்கு எதிராக அவர்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருந்தால் நீதிமன்றம் இன்றைக்கு நாமும் திருப்பி தேர்தலில் வர்ற சூழல் இருந்திருக்கார்.
5 வருஷம் ஜனாதிபதியாக இருந்தால்தான் அவருக்கான அந்த ஓய்வூதிய கொடுப்பனவுக்கு உரித்துடையவராக இருக்கிறது என்றதுதான் வழமை. ஆனால் கோத்தபாய ராஜபக்ஷ தன்னுடைய ஏனைய ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகள் போன்று அவர் முழு அந்த சலுகைகளையும் அனுபவிக்கிற ஒரு நிலையில தான் இன்றைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. அப்ப இதை கேட்க வேண்டியவர்கள் கேட்காமல் இருக்கிறபடியாலும் இன்றைக்கு கொண்டு போன நீதிமன்றம் சொல்லுது இவன் இன்னார் இன்னார் தான் காசுகளை எடுத்தது. ஆனால் இன்னும் அதில் ஒரு பக்கம் பார்க்க இல்லை, யாருமே கேட்கவும் இல்லை. கொண்டு போய் நீங்கள் எங்கெங்க முதலீட்டியலோ அவ்வளவு காசையும் நாட்டுக்குள்ள கொண்டு வந்து போடன்னு கேட்க இல்லை. இப்ப இதுல நிறைய பேர் வன்னியில இருந்திருந்தா தெரியும், டிஆர்ஓ கோடிக்கணக்கான நிதி அங்க வன்னியில வைப்பகத்துல இருந்த நகைகள் அங்க. அப்ப இவ்வளவையும் சூறையாடி சுருட்டி கொண்டு போட்டு இன்றைக்கு அதல பாதாளத்தில் இலங்கையின் பொருளாதாரத்தை விட்டுட்டு நடுத்தர குடும்பங்கள் எங்கட தலையில தான் முழு வரியையும் சுமத்தி இருக்கு.
நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தல்கள்ல வந்து இளைஞர்களின் பிரவேசத்தும் வந்து குறைவா இருக்குது. இளைஞர் வேட்பாளர்களும் வந்து குறைவா தான் இருந்திருக்குது. விரல் வெட்டு எண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. எதிர்வருகின்ற தேர்தல்கள்ல வந்து இப்ப நீங்கள் ஒரு ஒரு கட்சியின் அமைப்பாளர்களா இருக்கிறபடியா இல்லாட்டி தலைவர்களா இருக்கிறபடியா நீங்கள் எதிர்காலத்துல வந்து இளைஞர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குதா?
நான் நம்புறேன் அது அவசியமான ஒரு விடயம். அதாவது இளைஞர்களை உள்ளடக்கிய வேட்பாளர்கள் பட்டியல் இருக்க வேண்டும் என, இளைஞர்கள் மட்டும்தான் என்று இல்லாமல் இளைஞர்களையும் உள்ளடக்கிய வேட்பாளர் பட்டியல் இருக்கணும் என்றால் அனைவரையும் நாங்கள் உள்ளடக்க வேண்டும் என்று இருக்கு. ஆனால் நான் நம்புறேன் அந்த இளைஞர்களை, அந்த இளைஞர் யுவதிகளாக இருக்கட்டும், அவர்களை அந்த இடத்துக்கு கொண்டு வரும் பட்சத்துல அவர்களுக்கான அந்த அறிவையும் கொடுத்து கொண்டு வரும் பட்சத்துல அவர்கள் ஆளுமை திறனோடு அதை செயல்பட முடியும்னு நம்புறேன். ஏன்னா சும்மா பட்டியலை நிரப்புறதுக்கு போட்டு தான் நாங்க பார்த்துருக்கிறோம். ஆனா அதை தாண்டி அவர்களுக்கான அந்த அந்த அரசியல் அறிவையும் ஒரு அனுபவத்தையும் கொண்டு அந்த இடத்துக்கு வரும் பட்சத்துல அது அவர்கள் நிலைச்சு செயல்பட முடியும்னு நான் நம்புறேன். அந்த அடிப்படையில் நானும் அப்படி ஒரு பட்டியலிருந்து வந்தவன் தான். இளைஞனாக இங்கு வந்து என்னுடைய அறிவை, அதாவது ஓரளவுக்கு ஒரு அனுபவத்தை வெளியிலிருந்து எடுத்துக்கொண்டு வந்தாலும் உள்ளுக்கு வந்து மிச்ச அறிவை எடுத்ததுதான் நான் நினைக்கிறேன் என்னுடைய பயணம்.
கிளிநொச்சி மாவட்ட தேர்தல் தொகுதி எடுத்து பார்க்க ஒரு பெரிய ஒரு நிலப்பரப்பு, பெரிய ஒரு பிரதேசமா இருக்கும். தேர்தலில் வேட்பாளர்களா பிரசன்னமாகிறதுக்கு இப்ப அவர்களுடைய செலவுகள், பிரச்சார செலவுகள் ஒன்று ஒன்று இருக்கும் தானே தேர்தலில். அது அப்படியான ரீதியில வந்து ஒரு பணபலம் இல்லாட்டி பொருளாதார பின்னணி இருக்கிற வேட்பாளர்களா தான் தெரிவு செய்வீர்களா, இல்லாட்டி ஒரு சாதாரண இளைஞர்களுக்கும் அந்த வாய்ப்பு கொடுப்பீர்களா?
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு உதாரணம் சொல்ல முடியும். என்னோடு கலந்து கொண்ட கடந்த தேர்தலில் உள்ள வேட்பாளர்களுக்கான செலவை நான் தான் செய்திருக்கிறேன். அதாவது என்னுடைய உழைப்புல இருந்து வருகிறேன்.
நான் ஒரு வியாபாரமும் செய்கிறேன். அந்த அடிப்படையில் அந்த உழைப்புல இருந்து வர்ற செலவுல நான் சேர்க்கிறேன். ஏன்னா அவர்களுக்கான அந்த வாய்ப்பை கொடுக்கணும்ன்றதுக்கு அடிப்படையில நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு சாதாரண பிரச்சனை எல்லா இடத்துலையும். அதனாலதான் சில வேளை எந்த அலை அடிக்குதோ அலையோட சேர்ந்து போவோம்ன்ற சிந்தனை எங்க இளைஞர்களுக்கு வருதே ஒழிய உண்மையா தங்களோட கொள்கைகளுக்காகவும் தங்கள் நம்புற விஷயத்துக்காகவும் நின்றால் தோத்துருவோமோன்ற பயம் இருக்குது. அதனாலதான் இன்றைக்கு சில ஊடகங்கள் கூட இன்றைக்கு எங்க அலை அடிக்குதோ அதுக்கு சார்ந்து எழுதுறதுக்கான வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. அதே அந்த அடிப்படையில நான் நம்புறேன். நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கான ஒரு திறமை, எங்களுக்கான ஒரு ஆளுமை, எங்களுக்கான ஒரு அறிவு இருக்குமா இருந்தால் அதை நாங்கள் மக்கள் மத்தியில் அதை கொண்டு போகும் பட்சத்துல நிச்சயமாக நான் நினைக்கிறேன் பணம்ன்றது பெரிய அளவுல தேவைப்படாது என்று நம்புறேன். அது இருக்கும் பட்சத்துல.
நான் இந்த ரெண்டு கேள்விக்கும் பதில் சொல்ல விரும்புகிறேன். முதலாவது கேள்வி வந்து, நான் எந்த கட்சியையும் என்னுடைய கட்சி சார்ந்து எல்லா கட்சியையும் சொல்றேன், இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் நாங்களா கட்சி சீட் தர மாட்டோம், சரியா? ஏனென்று சொன்னால் சட்டம் ஒன்று இருக்கும் போது மட்டும்தான் அந்த நாமினேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணும்போது அந்த கோட்டாவில் பெண்கள் இளைஞர்கள் என்று கொடுக்க வேண்டும் என்று சொல்லுவீங்க. இது நான் எல்லா கட்சி பொதுச் செயலாளர்களுக்கும் சொல்ற விஷயம். எனவே நாங்கள் அது கேட்க வேணும் என்று சொன்னா ஆக குறைஞ்சது 2 தடவையாவது இந்த உள்ளூராட்சி சபையில ஒரு தடவை கொடுத்தவ இன்னொரு தடவையும் மாகாண சபையிலையும் பாராளுமன்றத்திலையும் 2 தடவை பெண்கள் இளைஞர்களுக்கான 25% கொடுங்க. கொடுக்கும்போது ஒரு மாற்றத்தை நாங்க கொடுக்கலாம். ஏனென்றா யாருமே வந்து நாங்க ஒரு துறை சார்ந்து எல்லாம் அரசியலை படிச்சுட்டு வர்றதுன்றது கஷ்டம். ஓரளவு வந்துட்டு அதுக்கு பிறகு எங்களுக்கு தேவையான அறிவை பெற்றுக்கொள்ளலாம் என்றது என்னுடைய ஒரு விஷயம். ரெண்டாவது, மீண்டும் அதே விஷயத்தை தான் சொல்றேன். என்னுடைய கட்சி உள்ளடங்களாக எல்லாரும் என்ன செய்யறேன்னா அந்த கிராமத்துல வட்டாரத்துல செல்வாக்கான இளைஞர் பெண்களை பயன்படுத்தி அந்த வாக்குகளை சூறையாடுறேன்னு நான் சொல்றேன். திரும்ப திரும்ப ஒவ்வொரு ஒர்க் ஷாப்லயும் நான் சொல்ற விஷயம், அதுக்கு நாங்க மாற்றப்படக்கூடாது. நீங்க அந்த செய்யற வேலை வந்து நீங்க அது பணம் கொடுத்து செய்றீங்களா பணம் கொடுக்காம செய்றீங்களான்றதுக்கு அப்பால அதுல கிடைக்கக்கூடிய ஒரு 100 வாக்கோ 1000 வாக்குல நீங்க ஒருத்தரை உள்ளூராட்சி சபைக்கு அனுப்புறீங்க அல்லது மாகாண சபைக்கு அனுப்புறீங்க அல்லது பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புறீங்க. ஏன் அந்த அனுப்புற ஆளா நீங்க இருக்கக்கூடாது? அந்த பேரம் பேசல் கட்சிக்குள்ளேயே உங்களுக்கு இருக்க வேணும் அல்லது அதுக்கு சமமான ஒரு பதவி இருக்க வேண்டும். ஏன்னா அதுக்குதான் நான் சொல்லுவேன். ஏன்னா போன முறை எங்களுக்கு 13 தனி ஒரு வாக்கு கிடைச்சது. ஆனா ஒவ்வொரு முறையும் நான் கட்சி தலைவரோட பொதுச் செயலாளரோட சண்டை பிடிப்பேன். 5 நேஷனல் லிஸ்ட் கிடைச்சது. அப்ப அதுக்கான தொகையில எனக்கு டெவலப்மெண்ட்டுக்கு ஃபண்ட் வேணும் என்று சொல்லி நான் கேட்பேன். அதனால நான் சொல்றேன், எல்லா கட்சிகளும் அந்த விஷயம் இருக்குது. நாங்கள் குறிப்பா அந்த புதுதா அரசியலுக்கு வாராக்கள் கொஞ்சம் பார்த்து பக்குவமா நடக்க வேணும்.
2009ஆம் ஆண்டுக்கு பிறகு வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல அதிகளவான ட்ரக் போதைப்பொருள் பாவனையும் அது சார்ந்த குற்றச்செயல்களும் மற்றது மதுபானத்தின் பாவனையினுடைய அதிகரிப்பும் அதிகரிச்சிருக்கு. அந்த வகையில ஒரு அரசியல் தலைவர் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான சில சலுகையின் அடிப்படையில் இந்த மதுபான நிலையங்களை அமைப்பதற்கான அனுமதி என்பது வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த முறை யாழ் தேர்தல் தொகுதி, not district, யாழ் தேர்தல் தொகுதியில இருந்து யாராவது பாராளுமன்ற உறுப்பினர்களை அதனை பெற்று அதனை அமைப்பதற்குரிய வழிவகை ஏதும் செய்யப்பட்டிருந்த அந்த அப்டேட் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
சரி, இது பற்றி இந்த தேர்தலில் அதிகம் விவாதிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. ஆனால் தேர்தலில் விவாதிக்கப்பட்ட ஒன்றுமே ஆதாரமற்ற விவாதங்களாகத்தான் போகிறது. அப்ப இந்த தேர்தல் நேரத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, ஒருத்தர் ஒருத்தர் சேறு பூசுற ஒரு தன்மை இருக்கிறது. அன்னைக்கு அந்த சக்தி டிவி நிகழ்வுல பாத்தீங்கன்னா மன்னிக்கோணும், ரெண்டு பேரும் என்னுடைய சகோதர நண்பர்கள். ஆனால் ஒருத்தர் ஒருத்தர், ஒருத்தர் குடுதிகா, ஒருத்தர் பாரதி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் மன்னிக்கோணும் அந்த பேர்களை சொல்றது. அப்படியான ஒரு அநாகரிகமான ஒரு அரசியல் சேறு பூசுகின்ற நிகழ்வாக நான் பார்க்கிறேன். குறிப்பாக எனக்கு ஒரு தனிப்பட்ட ரீதியில ஒரு நடந்த ஒரு விடயத்தை நான் சொல்ல முடியும். என்னுடைய கட்சி செயலாளர், அதாவது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடைய செயலாளர், இன்றைக்கு தனிப்பட்ட ரீதியில என்னுடைய மக்களுக்காக நான் ஒரு தீர்மானத்தை தேர்தலுக்காக எடுத்து விட்டேன் என்ற அடிப்படையில் அவர் ஒரு மேடையில், ஒரு அரசியல் மேடையில், அதாவது எதிர்கால ஜனாதிபதியாக, ஜனாதிபதி வேட்பாளர் இருக்கிற மேடையில அவருடைய நோக்கம் என்ன, நான் தான் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலேயே தம்பி உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ, கை சின்னத்துல போட்டியிட்டு வேண்ட ஒரே ஒரு உறுப்பினர்.
யாழ் மாவட்டத்தில் அதிகமானது.
அது யாழ்ப்பாணத்தை விடுங்கோ, இலங்கையிலேயே கையில போட்டிட்டு வேண்ட ஒரே ஒரு உறுப்பினர். அப்ப ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி எங்க போனான்னு கேட்டா நான் போன இடம் தான் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி போனது. அப்ப செயலாளருடைய தேவையாக இருந்தது என்னை கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்க்கிறது. அப்ப சேராத பட்சத்துல என்னத்தை சொல்லலாம்? அப்ப சொல்லிக்க ஆதாரத்தோட சொன்னா அதுக்கான கதையை சொல்லலாம். ஆனா இல்லாத பட்சத்துல இதுக்கு நாங்க பதில் சொல்லிக் கொண்டு அவர்கள் சொல்ற, அவர்கள் செய்கிற அதே நிலைமைக்கு எங்களையும் இறக்குறதுக்கான ஒரு வேலை திட்டமா தான் இருக்கும். நீங்க கேட்ட அப்டேட்ன்ற விஷயம் தான் எனக்கு விளங்கல. ஏன்னா நான் இங்க அப்டேட் கொடுக்கறது அதை பற்றி எங்களுக்கு கொசிப்புக்கு அப்டேட் கொடுக்கல தம்பி.
ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் அந்த தகவல். ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய அமைப்பாளர் கௌரவ உமா சந்திர பிரகாஷ் அவர்களிடம், இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் ஒவ்வொரு நான் நினைக்கிறேன் 30க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். அந்த வகையில ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களுக்கும் ஒவ்வொரு வேட்பாளர்களினை ஆதரிப்பதற்கு அல்லது வேட்பாளர்களுக்கு வாக்களிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் அல்லது விருப்புரிமை காணப்படுகின்றது. அது எங்களுடைய அடிப்படை உரிமையும் கூட. அந்த வகையில இந்த நான் ஒரு தமிழ் இளைஞராக இந்த சஜித் பிரேமதாச அவர்களினுடைய இந்த முறை வேட்பு தேர்தல் விஞ்ஞாபனத்திலே இந்த இனப்பிரச்சனை அல்லது எங்களினுடைய சிறுபான்மை மக்களினுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கான அல்லது அதனை தீர்ப்பதற்கான ஏதாவது முன்னெடுப்புகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றதா?
பல சந்தர்ப்பங்கள்ல வடக்கு கிழக்குக்கு அவர் விஜயம் செய்யும் போது கடந்த 5 வருடங்களாக எதிர்கட்சி தலைவரோடு பயணித்தவர் என்ற வகையில நான் நினைக்கிறேன் வடக்கு கிழக்குல மிக அதிகமான இடங்களை இந்த ஒரு நாட்டின் எதிர்கட்சி தலைவரை கொண்டு சென்று மக்களோடு சம்பந்தப்படுத்தியவர் என்ற வகையில பல இடங்கள்ல அவர் சொன்ன ஒரு விடயம் 13 முழுமையாக தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு மேலதிகமான எங்களுடைய அரசியல் சார்ந்த எங்கள் மக்களுக்கானது சிறுபான்மை என்ற வசனத்தை நான் பயன்படுத்தவில்லை. என்றால் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஒவ்வொரு இடங்களிலும் சொல்கின்ற விடயம் இளைஞர்களாக வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு என்று சொல்லியிருக்கின்றார், உரிமை என்று சொல்லியிருக்கின்றார். எனவே எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் வியாழக்கிழமை வெளிவர இருக்கிறது. அதற்கான பதில் அதில் கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன். இதை கடந்து இந்த பொது வேட்பாளர் தொடர்பிலையும் ஒரு விடயத்தை நாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நான் ஒரு தேசிய கட்சியில ஒரு உறுப்பினராக இருந்தாலும் நானும் இந்த மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு தமிழச்சி. அது மாத்திரமல்லாமல் யுத்தத்தால் காலம் கடந்துதான் நான் என்னுடைய அரசியல் பயணம் ஒரு தமிழ் பிரதிநிதித்துவம், அதாவது வடக்கு கிழக்கை சார்ந்த கட்சிகளுடைய பிரசன்னம் கொழும்பிலே இல்லாத காரணத்தினால் என்னுடைய வாக்குகளை ஒரு தேசிய கட்சிக்கு வழங்கிய காரணத்தினால் பழக்கப்பட்டு என்னுடைய அரசியல் பயணம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் ஆரம்பமானது. ஆனால் கட்சி சார்ந்து கடந்த முறை கோட்டபாய ராஜபக்ஷ அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் ஒரு தீர்மானம் எடுத்த போது அதிலிருந்து விலகித்தான் நான் சஜித் பிரேமதாஸ் அவர்களோடு பயணிக்கின்றேன். எனவே பொது வேட்பாளர் என்பது எங்களுடைய இனத்தினுடைய ஒரு அடையாளம். அந்த பொது வேட்பாளரை தெரிவு செய்கின்ற உங்களுடைய உரிமையை நாங்கள் மதிக்கின்றோம், கௌரவப்படுத்துகின்றோம். அது உங்களுடைய ஒரு சர்வதேச ரீதியாக ஒரு இருப்பை காட்டுவதற்கான ஒரு முயற்சி என்றுதான் சொல்கின்றார்கள். அதே நேரத்தில் அந்த இரண்டாவது வாக்கு சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு கொடுத்து இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக, நாட்டினுடைய மாற்றத்திற்காக, ஒரு சிஸ்டம் சேஞ்சுக்காக நீங்கள் உங்களுடைய வாக்கை பயன்படுத்த வேண்டும் என்பதை என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு.
அரசியல்வாதிகளுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் தற்பொழுது எங்களோட தொடர்ந்து இருக்கின்றவர்களுக்கும் அவருடைய கருத்துக்களை பொறுமையாக இருந்து எங்களுக்கு சொல்லி சில ஆரோக்கியமான கருத்துக்களை பகிர கேள்விகளை கேட்க பதில் சொல்லி இருந்ததுக்கும் நன்றி. அதே மாதிரி உங்களுடைய கேள்விகளும் மிக ஆரோக்கியமாக இருந்தது. ஆனால் என்ன திருப்பியும் அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம், பெண்களின் குரல்கள் LGBTIQ++ ஆக்கள் குரல்கள் வந்து ஓங்கி ஒலிப்பதில் எங்களுக்கு எப்போதும் சவால். அதில் கூடுதலாக இந்த பெண்கள் அவர்கள் இப்பொழுது கதைப்பதை நான் சந்தோஷமாக வரவேற்கிறேன். LGBTIQ அவர்களுடைய குரல்கள் மிகவும் இங்கே மட்டுமில்லை, பல இடங்களில். ஆனால் பெண்கள் அதே இடத்துல இருக்கிறோம். நாங்கள் தோழர் வடிவா சொன்னார், நாங்கள் எக்ஸ்போஷர் ஆகிற இல்லை, எக்ஸ்போஷர் ஆகவும் விரும்புகிற இல்லை. கொழும்புக்கு போயிட்டீங்கன்னா, கொழும்பு என்ற தலைநகரத்துக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு வேறு உலகம், அங்கே இருக்கிற எக்ஸ்போஷர், அங்கே இருக்கிற அந்த திறமைகள், அங்கே இருக்கிற விடயங்களை பார்க்குற பொழுது ஒரு தோல்வி அடைந்த சூழல் தான் வரும். நாங்கள் அரசியலில் தோல்வி அடைகிறோமா என்னத்தில் சொல்கிறோம், திறமையிலையும் எக்ஸ்போஷர் ஆகுறதுலையும், அந்த எக்ஸ்போஷருக்கு தமிழ் எனக்கு தெரியல, அந்த எக்ஸ்போஷர் ஆகுறதுலையும் நாங்கள் சரியான குறைவான நிலையில் இருக்கிறத நானும் அவதானிச்சிருக்கிறேன். தயவு செய்து பெண்கள் நீங்கள் முன்னுக்கு வாங்க, ஆளுமையோட முன்னுக்கு வாரத்துக்கு வாங்க. எதிர்கால அரசியல் தளங்களை மாற்றி அமைக்கிறதுக்காக பெண்களும் இளையோர், இளைஞர்கள் இன்றைக்கு ஆண்களை கூட குறிக்கும் இளையோர்களும் LGBTIQ குழுவினர்களும் எங்களுடைய அரசியல் தளங்களை மாற்றி அமைக்கிறவர்களாக மாற வேண்டும் என்றதுதான் என்னுடைய வேண்டுகோள். எனவே நன்றி கூறி எங்களுக்கான சிற்றுண்டி தேநீருக்கு இதுவரையில் பொறுமையாக இருந்த எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.